அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினமும் நடக்கும் சம்பவங்களில் தந்தை தன் மகளுக்கு சொல்லும் ஆற்றல் பார்ட் சிக்ஸ். மத்தியானம் டைம் வேலை முடிஞ்சு ஃப்ளாட்டு கீழே ஒர்க்கர்ஸ் ரெஸ்ட் எடுக்கிற இடத்துக்கு எல்லாரும் ஒன்றா கூடுனாங்க. அதில் பாட்டி மட்டும் லிஃப்ட்டு பக்கத்தில் ஒரு இடத்துல காற்றோட்டமாக உட்காந்துருந்தாங்க. மிக்க பெண்கள் எல்லாம் ஒரு ரூமில் உட்காந்து பேசி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பெண்மணியால் இறங்கி வந்தாங்க. திரும்பி பார்த்தா ரெண்டு பாட்டு, ஒன்று துன்மார்க்கமான பாட்டு, ஒன்று வேத வசனங்களை போதிக்கிற பாட்டு. அப்போ இந்த பொண்ணு வந்தோடனே வா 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 வான்னு அவங்க கூப்பிட்டாங்க. இவ அப்படியே திரும்பி பார்க்கும்போது பாட்டியை காணோம். பாட்டி எங்கன்னு கேட்டால், என்ன கிழவியை தெரியா நீ, அது அங்கே உட்காந்துட்டு இருக்கு, அருவை பைபிள் படிச்சுட்டு ஒரே ஆண்டவர் ஆண்டவர்னு போதிச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே வா உட்காரு, என்ன வேலை பார்த்தா இன்னைக்கு, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்தியா வேலை வாங்கினாங்களா, சும்மா இழிச்ச வாயெல்லாம் இருக்காத, உலகம் மோசமானது, நம்ம தான் உஷாராக இருக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. இவ சிரிச்சுக்கிட்டே இருந்தா. என்ன ஊரில் காதல் கீதல் பண்ணியா நீ அப்படின்னு கேட்டாங்க. இவ சிரிச்சுக்கிட்டே இருந்தா. வா நாங்களாம் காதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கெல்லாம் ரொம்ப கதை இருக்குது அப்படின்னாப்புல. இவ சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அதுக்குள்ளே ஒரு ஒரு பெண் சொன்னா, ஏய் இன்றைக்கி நான் வரும்போது ஒரு ஆள் சார் நீங்கள் டீச்சரானு கேட்டாங்க. நான் ஆமான்னு சொல்லிவிட்டு உடனே செல்ஃபோன் எடுத்துகிட்டு ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி ஹலோ ஹலோன்னு சொல்லி இறங்கி வந்துட்டேன்டி அப்படின்னாப்புல. இன்னொரு அம்மா சொல்லிச்சு, ஏய் ஒரு குடிகாரன் ஃபுல்லாக தண்ணி மேடம், நான் இப்போ என் பொண்டாட்டியெல்லாம் அடிக்கிறது இல்லை மேடம், ஆனால் அவள் திட்டான்னு இன்னைக்கு கொஞ்சம் சரக்கு அடிச்சிட்டேன் மேடம், பார் ஒழுங்காக இரு, இல்லைன்னா முட்டியை கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேரே இறங்கி வந்துட்டேன். என்னை பார்த்தா போலீஸ்காரி மாதிரி தெரிஞ்சுது, சும்மா ஒரு உத்தார் விட்டுட்டு வந்தேன் அப்படிங்குது. இப்படி ஒவ்வொருத்தராக ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்கும்போது இவ அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. பார்த்தா பாட்டி இருக்கிற இடம் தெரிஞ்சுது. நேரடியாக பாட்டிக்கிட்ட போனாப்புல. வாமா உட்காரு அப்படின்னாப்புல. உட்கார்ந்தோம். உன்னை பற்றி சொல்ல அப்படின்னாப்புல. அப்பா அப்பா வந்து ரொம்ப வேத வசனங்களை எனக்கு போதிப்பாங்க. துன்மார்க்கர் உட்கார இடத்தில் உட்காராமலும் பரியாசக்காரர் இருக்கிற இடத்தில் இல்லாமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா.
உடனே அந்த பாட்டிமா கண்ணுலேருந்து ஒரு தண்ணி கலகல கலகலன்னு வடிஞ்சுது. உனக்கு ஒரு நல்ல தந்தை இருக்கிறாங்கம்மா, உனக்கு நல்ல ஆலோசனை கொடுத்துருக்காங்க. நானும் கஷ்டப்பட்ட குடும்பத்துலேருந்து பிறந்து வந்திருக்கும்போது எனக்கு சரியான ஆலோசனை கொடுக்க ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது சாப்பாடு கஷ்டம், வேலை செய்கிற இடத்துல சரியாக சாப்பாடு தர மாட்டாங்க. நான் ஒரு வீட்டில் வேலை செய்துட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, அந்த ஃபங்க்ஷனுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு எல்லோரும் சாப்பிட்டு முடித்து லேட்டாக கொடுத்தாங்க. கொடுக்கும்போது வான்னு கூப்பிட்டு கையை ரெண்டையும் விரிக்க சொல்லி அந்த கையில் சாப்பாடு போட்டத்தில் இலையோடு வச்சாங்க. மிக்க எல்லாத்துக்கும் கவரில் கொடுத்தாங்க, மரியாதையாக கொடுத்தாங்க. எனக்கு மட்டும் கையில் கொடுத்தாங்க. ஏன் கையில் கொடுத்தாங்கன்னு கேட்டால், அது கம்யூனிட்டிக்கு இப்படி கொடுக்கணும்னு அவங்க கம்யூனிட்டியில் போட்ட சட்டம் அப்படின்னாங்க. நான் ஆண்டவரை நம்புறதுனால யார் நம்மளை கொடுமைப்படுத்தினாலும் அதை நான் ஒரு பெருசாகவே எடுத்துக்கிறது கிடையாது. காரணம்னா அவங்க கொடுமைப்படுத்துகிற இடத்துல இருக்கிறாங்க, நம்ம கொடுமையை சகிக்கிற இடத்துல இருக்கிறோம். ஆனால் நம்ம தேவன் பெரியவர், அவர் நம்மளை உயர்த்துற காலத்தில் எல்லாம் உயர்த்திடுவார். இளமையில் கஷ்டப்பட்டவாள் முதுமையில் கஷ்டப்படாமல் இருப்பாங்க. முதுமையில் கஷ்டப்படணும்னா இளமையில் கஷ்டப்பட கஷ்டப்படாமல் இருக்கணும். அதாவது சிறு வயசுலேயே பாடுகளை சகிச்சு வாழ கற்றுக்கிட்டவங்க முதுமையான காலத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க. சிறு வயசுலேயே பாடுகளை சகிக்காமல் ஜாலியாக வாழ்ந்தவங்க முதுமையில் கஷ்டப்படுவாங்க. நான் சிறு வயசில் ஏகப்பட்ட கஷ்டங்களை பட்டேன். இப்போ நான் சந்தோஷமாக இருக்கிறேன், என் பிள்ளைங்கள்லாம் செட்டில்டு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதில் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை உனக்கு சொல்கிறேம்மா. நீ வயசு பொண்ணாக இருக்கிற, எனக்கு நல்லதை போதிக்க ஆள் இல்லை. அந்த பருவ காலங்கள் வரும்போது எல்லாத்துக்கும் அந்த பருவ சிந்தனைகள் வரும். அப்போ நான் இருந்த இடத்துல ஒரு பையன் பேச்சுலராக இருந்தான், ஒரு மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவன் ரொம்ப என் மேலே பிரியமாக இருக்கிற மாதிரியே நடந்துக்கிட்டே வந்தான். அப்புறம் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசையெல்லாம் கூப்பிட்டான், எனக்காக செலவு பண்ணான். அந்த வாலிப வயசில் என் மனசை மறந்து அவனோட நான் கொஞ்சம் எல்லையை கடந்தே போகக்கூடிய சூழ்நிலைகள் ஆச்சு. அப்புறம் அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கும்போது கடைசியில் அவனுடைய தேவைகள் வந்து ஒரு திருட்டுத்தனமான ஒரு எண்ணத்தில் இருந்து என்னை முடிச்சிட்டு, அப்புறம் நீ இந்துவாக மாறு, அப்போ தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இல்லைன்னா நீ கிறிஸ்டினா மாறு கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு என்னை தட்டி கழிக்கிறதுலே ஒரு எண்ணமாக இருந்தான். அந்த தட்டி கழிக்கிற எண்ணத்துலேருந்து நான் கடவுள் மேலே பாரத்தை போட்டு வந்தேன். அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமாம்மா? சில ஆண்டுகள் கழித்து பேப்பரில் நியூஸ் வந்துச்சு. என்ன எந்த இடத்துல என்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி.
நடுவழியில் கழட்டி விட்டானோ, என்னுடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டானோ, அவன் வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணி அவனுக்கு ஒரு பொண்ணு பிறந்து அது போய் சிக்கலான மாட்டு இடத்துல மாட்டி பேப்பர்லேயே நியூஸ் வந்துச்சு. அதில் அவன் ஃபோட்டோவும் வந்துச்சு. அப்போ எனக்கு ஆனந்த கண்ணீரும் வந்துச்சு. ஆண்டவனேன்னு சொல்லி அந்த பிள்ளைக்காக நான் பரிதவிச்சேன். அதனால் உப்பை தின்னவன் தண்ணியை குடிச்சு தான் ஆகணும். நமக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணானா அந்த துரோகத்திலேருந்து அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். இது எந்த சட்டத்திலும் மீற முடியாது. இளமதியிலே நல்ல ஒரு தகப்பனாக கிடைக்கிற உனக்கு சந்தோஷமா? அதனால் இந்த இயற்கையான உலகம் நம்மளை எப்படினாலும் சேதப்படுத்த பார்க்கும். நல்ல ஆலோசனையை கேட்டு கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழணும். கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழும்போது நம்மளுக்கு எவ்வளோ பாடுகள் வந்தாலும் அந்த பாடுகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கொள்ளலாம். இப்படி நான் கடவுளுடைய சாட்சிகளை சொல்ல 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 சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முன்னாடிலாம் என்னை பார்த்தாலே ஒரு அம்மா சொல்லும், நீ வாடி இந்த வேலையெல்லாம் செய்து கொடுறி, ஐயா பேங்க்கில் வேலை செய்கிறாங்க, உனக்கு லோன் வாங்கி தந்துடுவோன்னு இருப்பாங்க. பொதுவாக இவங்கெல்லாம் ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ஏழைப்பட்ட ஜனங்க லோனுன்னா என்னென்னு தெரியாது, ஏதோ நம்மக்கிட்ட பெனிஃபிட் கிடைக்குதுன்னு சொல்லி அவங்க அடிமையாக வேலை பார்ப்பாங்க. அதை அவங்க லாபமாக ஆக்கிக்கிட்டு நம்மளை வேலை பார்ப்பாங்க. அப்போது எனக்கு அது தெரியாது. இப்போ அந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா, நீங்கள் பேங்கில் மேனேஜர், ஓகே நான் ஒத்துக்கிடுறேன், நான் உங்கள் வீட்டில் இந்த வேலையெல்லாம் கரெக்டாக செய்து கொடுத்தா நீங்கள் எனக்கு லோன் கொடுப்பீங்களா? அது ஒரு காலத்தில் நாங்கள் அறியாமல் இருந்தோம். இவங்களுக்கு நம்ம நல்லதை செய்து கடினமாக உழைச்சாங்கன்னா அவங்க லாபம் இல்லாமல் நமக்கு நல்லதை செய்வாங்கன்ட்டு கிடையவே கிடையாதுங்க. ஒரு மார்வாடி கடையில் போயிட்டு இருந்தாலும் கூட அவங்க ஏதாவது ஒரு கூலி வேலையை செய்தால் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னாங்களாம், கூலி வேலை முடிஞ்ச உடனே நூறுரூவாயை குறைச்சி கொடுத்தாராம். இல்லையா இவ்வளோ கூலி சொல்லியிருந்தோம், நீங்கள் இவ்வளோ குறைச்சி கொடுக்குறீங்கன்னு கேட்டால், நீ பொருளை அடகு வைக்கும்போது நான் வட்டியில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னாராம். அதாவது நம்ம வறுமையிலே இருப்போமா, நம்ம பொருளை கொண்டு அவங்கக்கிட்ட அடகு வைப்போமா, அப்போ அவங்க வட்டியில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்களாம். அதுக்காக நாம் இன்னைக்கு செய்கிற வேலைக்கு கூலியை குறைச்சி கொடுக்குறாங்களாம். இப்படி பலவிதமான மனிதர்கள் நம்மளை ஒரு கெட்டவங்களாகவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஏழைப்பட்டவங்களை. இந்த ஏழைப்பட்டவங்களை ஏமாத்துறதுலேயே குறிக்கோளாக இருக்கிறாங்க. சரியாக கூலி கொடுக்க மாட்டாங்க, சரியாக சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தனி கிளாஸ் கொடுப்பாங்க, தனி செம்பு கொடுப்பாங்க. இப்படி நம்மளை கொடுமைப்படுத்தி அதில் ஒரு சந்தோஷத்தை காண் காணும் சந்தோஷப்படுவாங்கம்மா அப்படின்னாங்க. ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பா கூட இதெல்லாம் சொல்லியிருக்காரு. சிலவங்க குடும்பமாக அந்த ஒரு கெட்ட வழியில் பழகிக்கிட்டாங்கன்னா அவங்க அந்த வழியை விட்டு வெளியே வரவே மாட்டாங்க. அந்த வழியை நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம கடவுளை நோக்கி பார்க்கணும். கடவுள் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளை விடுதலை ஆக்குவார். அது அந்த விடுதலைக்காக நம்ம போராடணும் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்கும்போது அந்த பொண்ணு அந்த அம்மா அப்படியே கட்டி இணைச்சிக்கிட்டு, தேவன் எனக்கு ஒரு நல்ல ஆத்மாவை கொடுத்துருக்காரு, உனக்கு என்ன ஆலோசனை வேணாலும் கேளு, நான் சொல்கிறேன், நீ என் மகளாக இருப்பா, நான் உன்னோடு இருந்து உனக்கு பயணம் செய்கிறேன். அறிவை புதையலை போலவும் வெள்ளியை போலவும் நாடி தேடி பெற்றுக்கொள்ளுங்கள். அறிவு தான் நம்மளை வழி நடத்தும். ஆண்டவர் அறிவுள்ளவராக இருக்கிறார், திக்கற்றவர்களுக்கு தேவனாக இருக்கிறார். அந்த தேவ வசனங்களை கேட்க கேட்க புது பலன் கிடைக்கும். கிறிஸ்துவின் உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ஜீவனுள்ளவர்களுக்கு பலனாக இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென்.